ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. صدق الله العلي العظيم. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ரமலானை அடையக்கூடிய, அதிலே அதிகம் அதிகமாக நன்மைகளை சேகரிக்கக்கூடிய, அதிகம் தானம் தான தர்மங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தௌஃபீக்கை நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார். நாம் எவ்வாறு இந்த ரமலான் மாதத்தை முழுமையாக அல்லாஹை முன்னோக்கியவர்களாக, அல்லாஹ் சொன்ன பிரகாரம் இந்த ரமலானுடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோமோ, ரமலானிலே என்னென்ன தடை செய்யப்பட்டதோ, என்னென்ன விஷயங்களை செய்யுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவினானோ அவை அனைத்தையும் நாம் செய்ததின்படி இதர மா மாதங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா. நாம் எவ்வாறு இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகம் குர்ஆன்களை ஓதினோமோ, அதிகம் அதிகமாக திக்கர்களை செய்தோமோ, அதிகம் அதிகம் தஸ்பீஹாத்துகளிலே தொழுகைகளிலே ஈடுபட்டோ ஈடுபட்டிருந்தோமோ, அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற மாதங்களிலும் கடைசி மூச்சு இருக்கும் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தௌஃபீக்கை நசீபாக்குவானா. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தடுத்த ரமலானை அடையக்கூடிய பெரும் பாக்கியசாலிகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை படைத்து இந்த மனிதனுக்கு எண்ணிலடங்காத நிஅமத்துகளை கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை சோதித்துக் கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், நாம் ஆதமுடைய மக்களை சங்கையாக படைத்திருக்கின்றோம். இந்த உலகத்தில மனுஷன மாதிரி எந்த ஒரு படைப்பும் ஒரு கண்ணியமான ஒரு சங்கை மிக்க ஒரு படைப்பு என்று இருக்குது என்று சொன்னால் அது மனித சமுதாயம் மட்டும்தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை படைத்து நீ இவ்வாறாக தான் வாழ வேண்டும், இதை செய்தால் உனக்கு சொர்க்கம், இதை செய்யாமல் நீ தடுத்து வைத்திருந்தால், உன்னுடைய நஃப்ஸை கட்டுப்பட்டு வைத்திருந்தால், உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டிருந்தால் உனக்கு சொர்க்கம். இல்லை தன்னுடைய மனம் மனம் போன போக்கில வாழ்ந்தால், இச்சைப்படிதான் நான் வாழ்வேன் என்பதாக நீ தன்னை அல்லாஹுக்கு மமதையாக அல்லாஹுக்கு பெருமையோடு நீ நடந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் அவருக்கு நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றேன் என்பதாக சொல்கின்றான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்கள் முதலாவதாக விளங்கணும் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம்தான் என்ன? அல்லாஹ் எதற்காக நம்மை படைத்தான்? அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நபிமார்களை எதற்காக அனுப்பினான்? இந்த மனித சமுதாயத்தை எதற்காக அனுப்பினான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்ற பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த மனித சமுதாயத்தை, இந்த ஜின் சமுதாயத்தை படைத்த ஒரே ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வை அறிந்து விளங்க வேண்டும், அறிந்து அவனை இபாதத் செய்ய வேண்டும், அவனுடைய வல்லமைகளை விளங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அழகான உருவத்தை கொடுத்திருக்கின்றான், எனக்கு கைகளை கொடுத்திருக்கின்றான், எனக்கு கால்களை கொடுத்திருக்கின்றான், பார்ப்பதற்காக கண்ணை கொடுத்திருக்கின்றான். இவை அனைத்தும் அல்லாஹ் எனக்கு கொடுத்த நிஅமத், அருட்கொடை என்பதாக நாங்கள் முதலில் விளங்க வேண்டும். இன்னைக்கு மனுஷன் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, எல்லாம் என்னுடைய அறிவால. இன்னைக்கு ஒரு சம்பாதித்தியம் சம்பாத்தியம் வந்து விட்டால் இது என்னுடைய அறிவால, இது என்னுடைய டேலண்டால நான் வந்து சம்பாதிச்சது, எல்லாம் என்னுடையது என்னுடையது என்று சொல்லி கொண்டு கடைசி வரை அல்லாஹை மறந்தவனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை அனுப்பிய ஒரே ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னால், மனிதரிடத்துல போய் எத்தி வைங்க, இந்த தீனை எத்தி வைங்க, இந்த தீன்படி வாழ்வதில் தான் முழு வெற்றி இருக்கின்றது. நீங்க இந்த தீனை புறம் ஒதுக்கிட்டு போயிட்டீங்க, இந்த தீனின்படி நீ நடக்கல, உங்களுக்கு கசப்பாக இருக்கும். இதன்படி நடப்பது உங்களுக்கு ரொம்ப கசப்பாக, ரொம்ப லேசாக இருக்காது, ரொம்ப கஷ்டமாகத்தான் இருக்கும். சொல்வதெல்லாம் உங்களுக்கு பாரமாக இருக்கும். அதை நீங்க எப்ப தன்னுடைய வாழ்க்கையில அமல் செய்ய ஆரம்பிப்பீர்களோ அதனுடைய சுவையை நீங்க காண்பீங்க. சஹாபாக்கள் இவ்வாறுதான் செஞ்சாங்க. ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆர்வம் ஊட்டினாங்க, சஹாபாக்களை தர்பியத் செஞ்சாங்க, நீங்க இவ்வாறுதான் வாழ வேண்டும். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு கட்டளையும் சொல்லி சொல்லி சஹாபாக்களை மனிதர்களை புனிதர்களாக ஆக்குனாங்க. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அதே போல பல கட்டங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதனைகளையும் அனுபவிச்சாங்க இந்த தீனுக்காக. இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக எத்தனையோ மக்களிடத்துல போய் சொன்னாங்க, எத்தனையோ மன்னர்களிடத்துல போய் சொன்னாங்க, அரசர்களிடத்துல போய் சொன்னாங்க. ஆனால் எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு நோ என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, நீனும் ஒரு மனிதன், நானும் ஒரு மனிதன், உனக்கு வேற வேலை இல்லையா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொச்சையாக பேசினாங்க. சிறுவர்களை விட்டு கல்லை விட்டு எரிய வச்சாங்க, எச்சில துப்புனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்து கொண்டிருந்தாங்க.
எல்லாத்தையும் பொறுமையோட கையாண்டாங்க. நபியுடைய இந்த அஹ்லாக்கை பார்த்து, இந்த பொறுமையை பார்த்து அதிகமான பேர் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. அப்ப நாங்க இந்த RAMADAN உடைய மாதம் இருக்குது பொறுமைக்குரிய மாதம். இந்த RAMADANில் நாம் அதிகம் அதிகமாக எத்தனையோ அமல்கள் செஞ்சிருப்போம். அதே போல நமக்கு தெரியாமல் எத்தனையோ பாவங்கள் நிகழ்ந்திருக்கும். அதற்காக நம் கடைசி தருணத்தில் இருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல மன்னிப்புக்கு நாங்க தகுதியுடையவர்களாக, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை ஆதரவைத்தவர்களாக அமர்ந்திருக்கணும். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை ஆதரவைத்தவர்களாக நாங்க ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார்ல, தௌபாக்கள்ல, தௌபா நஃபில் தொழுகைகள்ல இந்த மாதிரி ஈடுபட்டு கொண்டே இருக்கணும். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக இருக்கிறார்களோ, அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக, அல்லாஹ் சொன்ன பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வஸீகல் லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி ஸுமரா. நாளை கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ, அல்லாஹுக்கு அஞ்சியவர்களாக, அல்லாஹ் என்னை எப்ப எல்லா நேரங்களிலும் பார்த்து கொண்டே இருக்கின்றான், நான் என்ன செய்தாலும் சரி, நான் ஒரு அமலை செய்தாலும் சரி, பாவகரமான செயலை செய்தாலும் சரி, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு யார் வாழ்ந்தார்களோ அவர்கள் கூட்டம் கூட்டமாக சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். வஸீகல் லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி ஸுமரா. அப்ப எப்ப அவங்க சொர்க்கத்துக்குள்ள போவாங்களோ அவங்களுக்காக ஹத்தா இதா ஜாஊஹா வஃபுதிஹத் அப்வாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா சலாம். அப்ப சொர்க்கத்துடைய கதவுகள்லாம் திறக்கப்பட்ட நிலையில இருக்கும். மலக்குமார்கள் சொல்லுவாங்க, வகால லஹும் ஹஸனத்துஹா, அந்த காவலாளிகள் சொல்லுவாங்க, சொர்க்கத்துடைய காவலாளிகள் சொல்லுவாங்க, சலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சாந்தி உண்டாவதாக. துபித்தும் ஃபத்ஹுலூஹா காலிதீன், சந்தோஷமான முறையில நிரந்தரமா நிரந்தரமானவர்களாக இதுக்குள்ள நுழையுங்க. உங்களுக்கு இனிமே மௌத் என்பதே கிடையாது, உங்களுக்கு இனிமே எந்த ஒரு நஜீசும் உங்களை தீண்டாது. அந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நீர் ஓடை இருக்கும், அதுல என்ன செய்வான்னு சொன்னா எல்லாரையும் அதுல குளிப்பாங்க. அதன் குளிப்பதின் மூலமாக அவருடைய உடல்ல உள்ள உபாதைகள், நஜீசுகள் எல்லாம் வெளியாகிவிடும். அவர் பரிசுத்தமானவராக சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் தக்வாவுடையவர்களாக இருக்கின்றார்களோ, அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக இந்த உலகத்திலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கின்றார். ஆனால் யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பேணாமல் நடக்கின்றார்களோ, அல்லாஹ் சொன்ன பிரகாரம் இந்த உலகத்திலே வாழாமல் தன்னுடைய பெருமையின் காரணமாக, தன்னுடைய அகம்பாவத்தின் காரணமாக நான் வைத்திருப்பதுதான் மார்க்கம் என்பதாக சொல்லிக்கொண்டு யார் ஃபிரௌனை போன்று மமதையர் நடந்தார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு நரகத்தை ஹலாலாக ஆக்கியிருக்கின்றான். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, வஸீகல் லதீன கஃபரு இலா ஜஹன்னம ஸுமரா.
அவங்க கூட்டம் கூட்டமாக நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுவார்கள். எப்படி நாங்க இன்னைக்கு உலகத்துல மாடை இழுத்துட்டு போறோமோ கயிற்றை கொண்டு, அதே போல தர தர தரன்னு மலக்குமார்கள் இழுத்து இழுத்து கொண்டு போவாங்க. ஹத்தா இதா ஜாஊஹா ஃபுதிஹத் அப்வாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா. அப்ப எப்ப அவங்க கதவு கிட்ட கொண்டு போயிட்டாங்களோ மலக்குமார்கள் திறப்பாங்க கதவுகளை. அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கம் என்ப என்ற குணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலக்குமார்கிட்ட எடுத்துருவான். யார் நரகத்துடைய காவலாளிகளாக இருக்கிறார்களோ அவருடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கத்துடைய தன்மையே எடுத்துருவான். காதும் கேட்காது. அவங்க என்னத்தான் கதறினாலும் சரி கத்தினாலும் சரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நரகத்தை ஹலாலாக ஆக்கியிருக்கின்றார். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஹத்தா இதா ஜாஉஹா ஃபுதிஹத் அப்வாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும். அப்ப காவலாளிகள் எல்லாம் கேட்பாங்க, நீங்க இந்த நிலைமைக்கு வந்துட்டீங்களே, நரகத்திற்கு தகுதியானவர்களாக ஆகிட்டீங்களே, உங்களிடத்துல ரசூல்மார்கள் எல்லாம் வரலையா, உங்களிடத்துல தீனை எச்சரிக்கக்கூடிய எந்த ஒரு நபியும் வரலையா என்பதாக கேட்பாங்க. சொல்லுவாங்க, அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும் யத்லூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும் வயுதிரூனக்கும் லிகாஅ யௌமிக்கும் ஹாதா. மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய சந்திப்பு, அல்லாஹ்வுடைய இந்த லிகா இருக்கு என்பதா நீங்க நம்பலையா, உங்க உங்கள்ட்ட வந்து எச்சரிக்கை செய்யலையா? காலு, அப்ப சொல்லுவாங்க நரகவாசிகள் எல்லாம், பலா, ஏன் இல்ல, வந்தாங்க, வந்து எல்லாத்தையும் சொன்னாங்க, ஆனா நாங்க நம்பலையே, நாங்க எங்களுடைய மார்க்கத்தில் நாங்க உறுதியாக இருந்தோமே, எங்களுடைய மார்க்கத்தை தான் நாங்கள் பின்பற்றி கொண்டிருந்தோம், இந்த தீனை நாங்கள் பின்பற்றலை என்பதாக அவங்க சொல்லுவாங்க. வலாக்கின்னக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், காலு பலா வலாக்கின் ஹக்கத் கலிமத்து ரப்பிக அலல் அல அதல் அதல் அலல் காஃபிரீன். அல்லாஹ்வுடைய கலிமா இருக்கின்றது, கலிமத்துல் அதாப், அதாபுடைய வார்த்தைகள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு விதித்த இந்த வார்த்தைகள் இருக்குது காஃபிர்கள் மீது இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். உங்கள் மீது நரகம் ஹலாலாக ஆக்கப்பட்டு விட்டது, உங்களுக்கு நரகம் தான் கடைசி வரைக்கும் சொல்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், கீல துகுலு அப்வாப ஜஹன்னம காலிதீன ஃபீஹா. அப்ப அவங்களிடத்துல சொல்லப்படும், நீங்க நிரந்தரமானவர்களாக, எந்த ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமும் படுத்த மாட்டான், நிரந்தரமான நிரந்தரமானவர்களாக இந்த நரகத்தில் நுழையுங்கள். ஃபதுகுலுஹா காலிதீன். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அப்பொழுது சில சொல்லுவாங்க, சில காஃபிர்கள், நரகவாசிகள், வகால அல்லதீன ஃபின்னாரி லிஹஸனதி ஜஹன்னம துஉ ரப்பக்கும் யுகஃபிஃப் அன்னா யௌம மினல் அஸாப். உங்க ரப்பிடத்துல சொல்லி மலக்குமாரத்துல சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் அதாபை குறைக்க சொல்லுங்களேன், ஒரு நிமிஷம் குறைக்க சொல்லுங்களேன், தாங்க முடியல என்பதாக கத்துவாங்க, கதறுவாங்க. ஆனா மலக்குமார்களுக்கு எந்த ஒரு காதும் கேட்காது, அவங்க செவிடர்களை போல இருப்பாங்க. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க இந்த ரமலானை அடைஞ்சோம்.
இதோ முப்பது நாள் வந்துச்சு, கடைசி நேரத்துல இருக்கிறோம், இந்த நேரத்துல நாங்க தௌபா இஸ்திக்ஃபார் செய்யல அப்படின்னு சொன்னா எங்களை விட நஷ்டவாளிகள் இந்த உலகத்துல யாரும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க, மெம்பர் படியில ஏறும் பொழுது யார் இந்த RAMADAN மாதத்தை அடைந்தும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறவில்லையோ, அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திக்ஃபார் செய்யவில்லையோ அவன் நாசம் அடையட்டும் என்பதாக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துஆ செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. மேலான பெரியவர்களே, அப்ப இந்த துஆ எவ்வளவு ரொம்ப பலமிக்கதாக, ரொம்ப பலமுள்ளதாக இருக்கும் என்பதாக நாங்கள் யோசிக்கணும். மேலான பெரியவர்களே, நான் கடைசி நேரத்துல இருக்கோம், அல்லாஹ் இருக்க அதிக அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ் இருக்க தௌபாக்கள் செய்யணும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. மேலும் அடுத்தடுத்த RAMADAN-ஐ அடையக்கூடிய பெரும் பெரும் பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اختم لنا شهر RAMADAN برضوانك، اللهم اختم لنا شهر RAMADAN بغفرانك. اللهم أعد علينا RAMADAN أعواما عديدة وأزمنة مديدة ونحن في صحة وعافية وسلامة وعز وتمكين برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا أجود الأجودين. اللهم انصر إخواننا المسلمين المستضعفين المجاهدين في غزة. اللهم إن لنا إخوانا مسهم الضر وأنت أرحم الراحمين. اللهم إنهم حفاة فاحملهم وعراة فاكسهم وجياع فأطعمهم يا ذا الجلال والإكرام. ربنا تقبل منا دعاءنا وأعمالنا وقيامنا وصلاتنا ودعاءنا برحمتك يا الله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.